Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நாளை நடைபெறும் நிலையில் கோவையில் 24 மணி நேரம் தொடர்ந்து ராமாயணம் இசைக்கும் நிகழ்ச்சி துவங்கி நடைபெற்று வருகிறது. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விழா நாளை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவையில் கோயம்புத்தூர் பஞ்சாபி கூட்டமைப்பு சார்பில் 24 மணி நேரம் தொடர்ந்து ராமாயணம் பாடும் நிகழ்ச்சி துவங்கியுள்ளது. கோவை தடாகம் சாலை KNG Pudur பகுதியில் உள்ள பஞ்சாபி அசோசியேஷன் வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ராமபெருமான் சீதை மற்றும் லட்சுமணன் அனுமாருடன் இருக்கும் உருவப்படம் வைத்து அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. மேலும் ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ராமாயண புத்தகத்தை வைத்து ராமாயணம் பாடி வழிபாடு செய்தனர். மேலும் பெண்கள் ஒன்று கூடி ராமாயண பதிகம் பாடியும் தாண்டியா நடனமாடியும் மகிழ்ந்தனர். இன்று பகல் 12 மணிக்கு துவங்கியுள்ள இந்த ராமாயணம் பாடும் நிகழ்ச்சியானது நாளை பகல் 12 மணி வரை தொடர்ந்து நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என் பேர் அமித் மாத்தூர். நான் பஞ்சாபி அசோசியேஷனோட பிரசிடெண்ட். அண்ட் நாங்கள் இது பஞ்சாபி அசோசியேஷன் சோமியம்பாளையமில் இருக்குது, கோயம்புத்தூர். அண்ட் இது வந்து ஒரு 30 வருஷமாக இது இங்கே இருக்குது. 30 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து இந்த நாளைக்கு அயோத்தியாவில் வந்து ராம் டெம்பிள் கட்டுறாங்க, அதை கான்செக்ரேஷன் இருக்குது. அதை கோஆர்டினேட் பண்ணி நாங்கள் இங்கே எங்களோட அசோசியேஷனில் வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து அகண்ட் ராமாயண். அகண்ட் ராமாயண் அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு துளசிதாஸ் ராமாயணத்தை வந்து அப்படியே ஃபுல்லாக படிப்போம். 24 மணி நேரத்துக்கு படிப்போம். ஸோ இன்றைக்கி காலையில் நாங்கள் கணேஷ் டெம்பிள் எங்களோட அசோசியேஷனில் இருக்குது. அங்கே வந்து இதை வந்து ஸ்ரீ கணேஷ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே ராமாயணத்தை இங்கே எடுத்து வந்து 12 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு 12 மணி வரைக்கும் இது போகும். மெம்பர்ஸ் வந்து மாறி மாறி வந்து இதை படிப்பாங்க. படிச்சு நாளைக்கு 12 மணிக்கு இது ஃபினிஷ் ஆகும் வந்து மகாபிரசாதோட இது ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ இதுதான் ப்ரோக்ராம் இது. ஸோ நாங்கள் நீங்கள் வந்தது thank you very much.
என்ன ஸ்லோகன் சொல்லுவீங்க அதை?
இது வந்து சன்ஸ்கிருதத்தில் ராமச்சரித்திரமானஸ்னு ஒன்று இருக்குது. ராமச்சரித்திரமானஸ் ரிட்டன் பை துளசிதாஸ். அதை வந்து ஃபுல்லாக படிப்போம். அது சன்ஸ்கிருதத்தில் இருக்குது. அது ஹிந்திலையும் அது அந்த புக்கு எங்கள்கிட்ட இருக்குது. அந்த புக்கு அதுலேருந்து படிப்பாங்க. ஸோ எல்லா மெம்பர்ஸில் பார்ட்டிசிபேஷன் இருக்கும். ஒருத்தர் மட்டும் இல்லை, பண்டித்தும் இருப்பார். அது அவர் கூட மற்ற மெம்பர்ஸும் பாடுவாங்க. கொஞ்சம் டான்ஸ் பண்ணுவாங்க, மியூசிக் இருக்கும், டோல் இருக்கும், தப்லா இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
எதுக்காக இதை படிக்கிறீங்க?
இது படிக்கிறதுக்கு என்னென்னா, நாங்கள் வந்து இந்த பகவான் ராம வந்து அவர் வந்து மெமரியில் கொண்டு வரோம். அவரோட மெமரியை நம்ம வந்து கொண்டு வரணும். நாளைக்கு வந்து அவரோட டெம்பிள் ரெடி ஆகுது. 500 வருஷத்து வெயிட்டுக்கு அப்புறம் ரெடியாக இருக்குது. ஸோ அவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட லைஃபு, அது எல்லாமே வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணுறோம். We are remembering him.
அப்படியே அப்படியே நிற்க சொல்லுங்க சார். அப்படியே நிற்க சொல்லுங்க சார். இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்க.